வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா சம்பாவுக்கு ஏற்ற நெல் ரகத்தில் வந்து அரிசி விலை வந்து அதிகமாக விற்கிற நெல் ரகமாக பார்த்து நம்ம நடணுங்க. ஏன்னா அந்த நெல் ரகம்ன்றது நமக்கு வந்து மார்க்கெட்டில் ஒரு நல்ல ரேட்டு கொடுக்கும். அதனால நமக்கு டபுள் லாபம் அடையலாங்க. ஏன்னா இப்போ அரிசி விலை வந்து எண்பது ரூபா கிட்டத்தட்ட போக போகுதுங்க. நெல் ரொம்ப டிமாண்டு, இன்னொன்று வந்து நெல் உற்பத்தி வந்து ரொம்ப குறைஞ்சி போயிடுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நெல் விலை வந்து அதிகமாக விற்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அரிசி விலை வந்து ஏறப்போகுதுங்க. அதனால் அதுக்குண்டான நெல் ரகமாக நான் சொல்கிறேன். அந்த நெல் ரகத்தெல்லாம் நீங்கள் பயிர் பயிரிட்டு பயனறணுன்ற ஒரு நோக்கத்துக்கு தான் இந்த வீடியோ போட்டேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத விவசாயிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, நம்ம சேனல் ஆரம்பித்ததே விவசாயிகள் வந்து லாபம் பெறணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்கு தான். அந்த நோக்கத்துக்கு தான் நம்ம வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சம்பாவுக்கு ஏற்ற அரிசி விலை அதிகம் விற்கும் நெல் ரகத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நெல் ரகம் பார்த்திங்கன்னா பிபிடி, இந்த நெல் ரகத்தை நம்ம நடலாம். இதெல்லாம் நல்ல ரேட்டு விற்கக்கூடிய ஒரு நெல் ரகம் தான். அதுமாரி சாதனா, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா பொன்னி, அடுத்தது வந்து ஆந்திரா பொன்னி, ஜீரக சம்பா, பட்டு. இந்த நெல் ரகத்தெல்லாம் நீங்கள் பயிரிடும்போது உங்களுக்கு அதிக விலை கிடைக்கும் விவசாயிகளே. இன்னும் இருக்குது, நான் அடுத்த அடுத்தது அரிசி விலையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு, ஏன்னா இதனோட அரிசி விலையெல்லாம் வந்து இப்போ அதிகமாக இருக்குது, இன்னும் உயரப்போகுதுன்றாங்க. கிட்டத்தட்ட எண்பது ரூபா வரைக்கும் வரும் அப்படின்றத சொல்கிறாங்க. இன்னும் நான் சில நெல் ரகத்தை வந்து நான் அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். இப்போ நான் போட்டிருக்க இந்த நெல் ரகம்லாம் வந்து நல்லா விளைவிக்கும். உங்கள் ஏரியாவில் இந்த நெல் ரகத்தில் எந்த நெல் நல்லா விளையுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அந்த நெல் ரகத்தை வாங்கி நீங்கள் பயிரிடுங்க. நீங்கள் பயிரிட்டு பயன்பெறணுன்றது தான். அதேமாரி நம்ம சேனலை பார்க்குற விவசாயிகள் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதேமாரி லைக் கொடுத்தீங்கன்னா நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு லைக்கும் நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு ஷேரும் இந்த சேனல் வளர்கிறதுக்கும் என்னோடய வளர்ச்சிக்கும் கொஞ்சம் உறுதுணையாக இருக்கும். நீங்களாம் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் நான் அடுத்தடுத்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு போட முடியும் விவசாயிகளே. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.